மனிதர்கள் டயர்ட் ஆவாங்க, தேவன் டயர்ட் ஆகிறவர் இல்லை, அவர் சோர்ந்து போகிறவர் இல்லை. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலனை கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகிலும் பாபிலோன் பிரபுக்களின் ஸ்தானாதிபதிகள் தேசத்திலே நடந்த அற்புதத்தை கேட்க அவனிடத்திற்கு அனுப்பப்பட்ட விஷயத்தில் அவன் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவனை சோதிக்கிறதற்காக தேவன் அவனை கைவிட்டார். தேவன் நமக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க. அதில் நாம் சோர்ந்து போகாமல், என்னடா இப்படி நடந்து விட்டதே என்று கவலைப்படாமல், கழுகை போல் உயரிருந்து பார்த்து என்ன பிரச்சனை, அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று சிந்தித்து சரி செய்ய வேண்டும். கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும். முறுமுறுப்பில்லாமல் மனக்கசப்பில்லாமல் எல்லா சூழ்நிலையிலும் தேவனை நோக்கி பார்த்து எல்லா டெஸ்ட்டையும் நாம் பாஸ் ஆனோம் என்றால் நமக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றால், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.